வணக்கம். இன்றைக்கு நான் சூப்பரான வாய்ப்பன் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு காட்டுறேன். கோதுமை மா, பேக்கிங் பவுடர், அரை கப் பசுப்பால், அரை கப் தண்ணி, தேவையான அளவு உப்பு, ப்ரௌன் சுகர், காஞ்ச தேங்காய்ப்பூ. நீங்கள் உடன் தேங்காய்ப்பூவும் பாவிக்கலாம். நான் காஞ்ச தேங்காய்ப்பூ போட்டால் நல்லா இருக்கும். இதே கப்பால் ஒன்றரை கப்பு கோதுமை எடுத்து வச்சிருக்கிறேன். இதே மாதிரி தான் பாவிச்சேன் நான். இப்போ வாங்க எல்லா சாமானையும் இதுக்குள்ளே போடலாம். தேவையான அளவு உப்பு போடுறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. பேக்கிங் சோடா, காஞ்ச தேங்காய்ப்பூ, இந்த பாலையும் தண்ணியையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுவோம். நான் ஒன்றரை கப்பு மாவுக்கு எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் குழச்சி பார்த்துட்டு இன்னும் தேவையாண்டா எடுத்துக்கொள்ளலாம். இப்போ சீனி போடுவோம். இனிப்பு பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுவோம். மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன். தண்ணியும் பாலும் கலந்துருக்கிறேன் இதில். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கையால் குழச்சி கொள்ளுங்க. கரண்டி பாவிக்காதீங்க, கட்டி கட்டியாக இருக்கும். பிறகு ஏன் நான் பால் சேர்க்கிறேன்னு சொன்னால் வாய்ப்பன் நல்லா சொப்டாக வரும். நீங்களும் செய்து பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து குழச்செடுப்போம். மாவெல்லாம் குழச்சி எடுத்துட்டேன். நான் எடுத்த அரை கப்பு தண்ணியும் பாலும் கரெக்டாக இருந்தது எனக்கு ஒன்றரை கப் மாவுக்கு. நீங்கள் வேணுமெண்டா திருப்பவும் எடுத்துக்கொள்ளலாம் பாலும் தண்ணியும். ஆனால் எனக்கு கரெக்டாக இருந்தது ஒன்றரை கப்பு மாவுக்கு. இதை இந்த பதத்துக்கு குழையுங்க, ஆகலும் தண்ணி இல்லாமல். ஏனென்று சொன்னால் பதினஞ்சு நிமிஷம் நான் இதை மூடி போட்டு மூடி வைக்க போகிறேன். அப்போ போட்ட சீனி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உருகி வர கொஞ்சம் தண்ணி தன்மைக்கு வந்துடும். இப்போ கரெக்டாக இருக்கும் நாங்கள் சுடுறதுக்கு. இப்போ மூடி ஒன்று போட்டு மூடி விடலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது. வாங்க திறந்து பார்ப்போம்.
இதை பாருங்கள், தண்ணி தன்மையாக இருக்குது. இதை திருப்பவும் ஒருக்கா மிக்ஸ் பண்ணுவோம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த டைமில் உங்களுக்கு உப்பு சீனியெல்லாம் சரியாக இருக்கான்ட்டு பார்த்துக்கொள்ளுங்க. பிறகு காணாட்டிக்கும் ஒன்றும் செய்ய இயலாது. நான் கொஞ்சம் சீனி காணாது திருப்பவும் கொஞ்சம் சேர்த்துக்கொண்டேன் நான். வாங்க இப்போ எப்படி வாய்ப்புன்னு சொல்கிறேன்ட்டு காட்டுறேன். எண்ணெய் சட்டி நல்லாவே ஹீட் ஆகிட்டு இப்போ வாங்க மாவு போடுவோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகணும். வேகட்டும். வாய்ப்பன் ரெண்டு பக்கமும் பொன்றமாக வந்துட்டுது. இப்போ இறக்குவோம். இதே போல் எல்லாத்தையும் சுட்டெடுப்போம். சூப்பரான வாய்ப்பன் ரெடி ஆயிட்டுது. நீங்களும் செய்து பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. எண்ணெயெல்லாம் குடிக்கல. இப்போ வாங்க நான் உண்டை உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். உள்ளே பாருங்கள், எவ்வளவு வெள்ளையாகவும் எவ்வளவு சொப்டாகவும் இருக்குன்னு சொல்லி. இதுக்குத்தான் பால் விடுறேன் நான். பால் விடையிலேன்னு சொன்னால் இப்படி வராது. நீங்களும் ஒரு டைம் பால் சேர்த்து செய்து பாருங்கள். பாய்.